அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மிக வலுவாக நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்தியுடன் பல நல்ல வாய்ப்புகளை எண்ணி மூன்றே நாட்களில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த வாரத்தில் சந்திரனை தவிர மற்ற எந்த கிரகநிலைகளிலும் மாறுதல் இல்லாத ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே நிலையான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல நல்ல வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைவதற்கான யோகம் முதன்மையாக கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக ஜென்மத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். ஆனால் அவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். இது வரவேற்கத்தக்க அமைப்பு. அதே போன்று சனி இந்த தருணத்தில் கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதி பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ராகு வலுவாக வீற்றிருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. தைரியஸ்தானம் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். இந்த தருணத்தில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சூரியன் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. ஜென்ம ராசியை வலுவாக சப்தம பார்வையால் பார்க்கின்றனர் இந்த கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது சந்திரன் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருந்தாலும் பெரிய அளவிலான சிக்கல்கள் இல்லை. ராசியின் அதிபதியான சுக்கிரன் மட்டும் சற்று சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார். மற்ற கிரக நிலைகள் பெரும்பாலும் இந்த தருணத்தில் மிக சாதகமாக வலம் வருவதால் எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களை நிச்சயமாக தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ரிஷபராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு, சூரியன், புதன், ராகு போன்ற கிரகநிலைகள் மிகவும் அதீத பலத்துடன் சஞ்சரிக்கின்றன. எனவே குடும்ப ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக இந்த தருணம் முழுவதுமே நிறைவாக கிடைக்கப் போகிறது. பண பற்றாக்குறை ஏற்படாத வகையில் இந்த கிரகநிலைகள் பார்த்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது குரு வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல எதிர்பார்க்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எந்த விதமான புதிய சுப நிகழ்வுகளை திட்டமிட முயற்சி செய்தாலும் தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டமிட்டு உறுதிப்படுத்துகிறாருங்க. யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு நல்ல வரன் கிடைப்பதற்கான யோகமும், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல சுப செய்திகள் இனிமையாக சந்திப்பதற்கான யோகமும் உண்டு. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகளின் அமைப்பு எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த தருணத்துல சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் எதுவும் இன்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது குடும்ப முன்னேற்றத்திற்காக தற்போது எடுக்கக்கூடிய முயற்சியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சனி பகவான் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு நினைத்தபடி அமையும். அதைவிட வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நிலையான வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்பையும் சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் சனி தற்போது கர்மத்திலும் பிறகு லாபத்திலும் அமரப்போகிறார். லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் பல்வேறு வகையில பணிச்சுமை குறையும், நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு உண்டு. உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உத்தியோகத்தில் பல நல்ல மாறுதல்களை நற்செய்தியுடன் சந்திப்பதற்கான நிறைவான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்க போகிறதுங்க. தற்போது வேலை இழந்தாலும் கூட எண்ணி வருத்தப்பட வேண்டியதில்லை. அதைவிட நல்ல வேலை வாய்ப்பு மிக சிறப்பாக அமையும். உங்களை போன்ற திறமையான வேலையாட்களை இழந்ததால் அந்த நிறுவனம் தான் வருத்தம் கொள்ள வேண்டுமே தவிர நீங்கள் அதை எண்ணி வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. நீங்கள் விரும்பியபடி புதிய முயற்சியில் நல்ல வெற்றி இந்த தருணத்தில் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் சனி பகவான் உட்பட சுக்கிரன், ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் இந்த வேளையில் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே புதிய முதலீடுகள், விஸ்தரிப்பு திட்டங்கள் போன்றவற்றை மேற்கொள்ளலாங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். புதிய புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படுவதற்கும் விற்பனைக்கான கையொப்பம் இடுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறதுங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. நிதி நிறுவனங்களின் ஆதரவும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட உங்களது முயற்சிக்கு நல்ல வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் பெருவாரியான கிரகநிலைகள் கலைத்துறைக்கு மிக சாதகமாக வலம் வருவதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் உண்டு. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றி வந்த சூழலில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் உண்டுங்க. புதிய வாய்ப்புகள் உணர்ச்சி வசப்படாமல் சரியாகவும் கனகச்சிதமாகவும் பயன்படுத்திக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் அவசரப்படாமல் திட்டமிட்டு பொறுமையாக கையாண்டாலே போதும், பல்வேறு வகையான நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது கலைத்துறையில் உள்ள சூட்சமங்களை நன்கு கற்றறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுவதற்கான யோகம் முதன்மையாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி எண்ணி மூன்றே நாளில் உங்களை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க. மிகவும் கவனத்துடன் செயல்பட்டு வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய நிதானம்தான் மிகப்பெரிய பலமாக அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான வீண் வதந்திகள், வீண் செயல்கள், வீண் பலிகள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை விட்டு விலகுகிறதுங்க. கட்சியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாகவும் முதன்மையாகவும் சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தைரியஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவதால் பல காரிய தடைகளை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு வக்ரத்திலும் சுக்கிரன் அஷ்டமத்திலும் இருப்பதால் பெண்மணிகள் சற்று கவனத்துடன் நிதானத்துடனும் பொறுமையுடனும் இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். பெரிய அளவிலான தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.